விஜய்னாவுக்கு முட்டு கொடுக்குறதே பெரிய விஷயம், இதில் வேற கட்சியில் இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் முட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி இப்போது லயோலா மணி வந்து ஆதவ் அர்ஜுனாவை வெளுத்து வாங்கியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. தந்தி டிவியில் ஒரு மக்கள் அரங்கம் மாதிரி ஒன்று நடத்தியிருக்காங்க. அதில் லயோலா மணியும் பங்கேற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த idumvmbavanam karthi அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க. அப்போ கார்த்தி அவர்கள் பேசும்போது 2021 தேர்தலின் போது மிதிவண்டியில் போய் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவாக தான் விஜய் வந்து அந்த சமயம் நடந்துக்கிட்டார், நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அவர் செயல்படலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
2020 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விஜய் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கல. அவர் மிதிவண்டி ஓட்டிட்டு போய் திமுக ஆதரவு தெரிவிச்சார்.
உடனே இவர் யார், லயோலா மணி டென்ஷன் ஆகிட்டா. அப்படி திமுகவுக்கு ஆதரவான்னு உங்களுக்கு எப்படி தெரியும், யார் சொன்னா யார் சொன்னா அப்படிங்கிறாரு. ஏப்பா உங்கள் பொதுக்குழுவில் தானே அந்த வளர்ந்து கட்டவர் சொன்னார், அப்போது பொதுக்குழு கூட்டத்துக்கு இவர் போகலையா என்னன்னு தெரில. உடனே பக்கத்தில் இருந்தவங்க அந்த நெறியாளர்கள் எல்லாருமே ஆதவ் அர்ஜுனா தான் சொன்னார்ல அப்படின்னு கேட்கும்போது, அவர் சொன்னார்னா தலைவர் சொன்னாரா அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் தலைவரும் அவர் சொல்லும்போது அதை தலையாட்டிட்டு அங்கே தானப்பா சிரிச்சிட்டு உட்காந்துருந்தார். அதுவும் ஆதவ் அர்ஜுனா அப்படி சொல்லும்போது நன்றி கடன் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது இவர் அப்படி ஒரு மாதிரி ஒரு பூரிப்பில் உட்காந்துருந்தார். அப்போவே மறுக்க வேண்டியதானே, நான் அப்படி சொல்லலை அப்படின்னு.
2000 ஆதவ்
திமுக ஆதரவு தெரிவிச்சாருன்னு யார் சொன்னா உங்களுக்கு?
aadhav arjuna சொன்னாரு.
தலைவர் சொன்னாரா?
ஆதவ் அர்ஜுனா யாருங்க?
ஏங்க அவர் பொத்தம் பொதுவா
ஆதவ் அர்ஜுனா யாரு?
என்னங்க இப்படி
சொல்லியிருப்பாருங்க.
என்ன விஜய்கிட்ட பெர்மிஷன் வாங்காமையா இவர் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை மேடையில் சொல்லுவார்? அதுவும் எல்லா டிவி சேனல்லையும் இது ஒளிபரப்பாகும்னு அவருக்கு தெரியாதா? இப்போ கேட்டால் லயோலா மணி அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கும், அவர் ஏதாவது தவறுதலாக சொல்லியிருக்கலாம் அப்படி இப்படின்னு சப்ப கட்டு கட்டுற. அப்படி
ஆதவ் அர்ஜுனா யாரு?
அந்த கருத்தெல்லாம் உண்மையான கருத்து கிடையாதுங்க.
உங்க பொதுக்குழுல சொன்னாருங்க.
அவர் ஏதாவது தவறுதலா சொல்லியிருப்பாருங்க.
தவறுதலா சொல்லிட்டாரா?
அதாவது நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
இப்போவே தவைக்காவே எல்லாரும் ரவுண்டு கட்டி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தேர்தல் வரையும் தாங்குவாங்களா என்னென்னு தெரியலையே. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.